நீலகிரி மாவட்டம் கூடலூர் வருவாய் மற்றும் வனக்கோட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ளது சேரம்பாடி அருகே கையுன்னி. இதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பட்டா நிலங்கள் அதிக அளவில் உள்ளது. இங்கு நூற்றாண்டு பழமையான தேக்கு, ஈட்டி, அயனி, பலா உள்ளிட்ட பட்டியல் வகை மரங்கள் அதிக அளவில் உள்ளன. மரங்களை வெட்ட கலெக்டர் தலைமையிலான கமிட்டியிடம் விண்ணப்பித்து உரிய அனுமதி பெற வேண்டும். ஆனால் கையுன்னி, எருமாடு, போத்துக்கொல்லி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மரக்கடத்தல் சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. மரங்களை வெட்டி கடத்தும் வரை மௌனம் காக்கும் வருவாய்த்துறை மற்றும் வனத்துறை அதிகாரிகள் மரங்கள் கடத்திய பின்னர் பெயரளவுக்கு சென்று ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதாக கூறுகின்றனர். கையூனி பகுதியில் தனியார் ஒருவர் நிலத்தில் அனுமதியின்றி பொக்லைன் உதவியுடன் அயனி, பலா, தேக்கு உள்ளிட்ட பட்டியல் வகை மரங்கள் வெட்டி கடத்தி செல்லப்பட்டு அப்பகுதி சமன்படுத்தப்பட்டு உள்ளது. கடத்தப்பட்டது போக மீதம் கடத்துவதற்கு தயார் நிலையில் மரங்கள் துண்டுகளாக்கி அந்த பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் மரங்களின் எண்ணிக்கை தெரியாமல் இருக்கும் விதமாக பொக்லைன் மூலம் மரங்களின் அடிபாகங்கள் முழுமையாக அகற்றப்பட்டு உள்ளது. மேலும் நூற்றுக்கணக்கான மரங்கள் அடியோடு வெட்டி அகற்றும் வகையில் கிளைகள் அனைத்தும் அகற்றப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டு உள்ளது. வனத்தில் அனுமதியின்றி பொக்லைன் பயன்படுத்த தடை உள்ளது. அதையும் மீறி பொக்லைன் பயன்படுத்தி மரங்கள் வெட்டி கடத்துவது ஜோராக நடக்கிறது. இதுகுறித்து அதிகாரிகள் யாருக்கும் தெரியாது என்று கூறி மரங்களை கடத்திய பின்னர் ஒரு சில மரங்களின் அடிபாகங்களில் மட்டும் வனத்துறை மூலம் எண் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதிக அளவிலான மரங்களின் அடிபாகங்களை மரக்கிளைகள் மூலம் மூடி வைத்துள்ளனர். மேலும் மரக்கடத்தல் கும்பல் மரங்களை பல லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்து வனத்தை கொள்ளையடிக்கிறது. வனத்துறை மூலம் வழக்கு பதிவு செய்யும் போது சில ஆயிரங்களை அபராதமாக கட்டி மரக்கடத்தல் மாஃபியா கும்பல் ஈஸியாக எஸ்கேப் ஆகி விடுகிறது. குற்றவாளிகள் எளிதில் தப்பிக்கும் வகையில் வனச்சட்டம் உள்ளதால் மரக்கடத்தலை முழுமையாக தடுக்க இயலவில்லை என நேர்மையை விரும்பும் சில வன அதிகாரிகள் கூறுகின்றனர். எனினும் மரக்கடத்தல் குறித்து அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். மரக்கடத்தலை தடுக்க வனச்சட்டங்களை கடுமையாக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.